அனைவருக்கும் ஆனந்த வணக்கங்கள். சுய தெளிவு என்றால் என்ன? இதனுடைய பலன்கள் என்ன? எந்த கருத்துக்களை உள்வாங்குவதினால் தெளிவு ஏற்படுகின்றது? எந்த கருத்துக்களை உங்களுக்குள்ளேயே சிந்திப்பதினால் தெளிவு ஏற்படுகிறது என்பதை பொறுத்துதான் சுய தெளிவு நிர்ணயிக்கப்படுகின்றது. இந்த சுய தெளிவில் நான் சொல்வது விடுதலையை சொல்கின்றேன். உங்களுடைய குழப்பமான எண்ணங்களுக்கான விடுதலை, கவலை சார்ந்து பயம் சார்ந்த எண்ணங்களிலிருந்து விடுதலையை தான் நான் சொல்கின்றேன் சுய தெளிவு என்று. சமுதாயத்தில் கிடைக்கின்ற சத்தியங்கள், அறிவுரைகள் அனைத்தும் சமாதானத்தை தான் போதிக்கின்றதே தவிர விடுதலையை உணர வைப்பதில்லை. காரணம், உணர்ச்சி முடிச்சுகளிலிருந்து வருவதினால் அது சமாதானத்தை தருகின்றது, அல்லது பயத்தை அதிகரிக்கின்றது, அல்லது பேராசையை அதிகரிக்கின்றது. மனதை கடந்து, எண்ணங்களை கடந்த ஆனந்த உணர்விலிருந்து நீங்கள் கேட்கின்ற சத்தியங்கள், கருத்துக்கள் உங்களுக்கு விடுதலையை தருகின்றது. ஆனந்த சத்தியத்தை உள்வாங்கும் போது சுயத்தெளிவு ஏற்பட்டு சந்தோஷமும் நிறைவும் பரிபூர்ணமும் கிடைக்கின்றது. சுய தெளிவினால் சுய ஆனந்தம், ஆனந்த உணர்வு பொங்குகின்றது. ஆத்மானந்த சத்தியத்தை மேலும் மேலும் உள்வாங்கி ஆனந்தமாக வாழுங்கள். ஆனந்த நன்றி.